ஏய்,
வெளியில என் கோலம் பாத்தியா நீ?
வெளியில உன் கோலமா? நீயே ஒரு அலங்கோலம். எப்படி?
தேவையில்லாத தோன்றது.
நல்லா இருந்ததா இல்லையா?
தாராளமா.
போலாதா?
இதோ இருக்கே.
ஹலோ மேடம், இது பூச்சட்டி.
பூச்சட்டியில பூ போடும்.
பூங்கோலமா? எங்கேயோ பக்கத்து வீட்டில் கும்பிட்றாங்க, வா போய் கும்பிட்டு வந்துடலாமா? ஏங்க நாங்களும் என்ன கும்பிடலைங்க இருங்க அப்படின்னு சொல்லலாமா? நல்லா இருக்கே சாம்பார். ஏய் கிருஷ்ணர் வட்டாரு, கிருஷ்ணர் வட்டாரு. இதோ பாரு.
குட்டி கிச்சு.
ஏய் கிச்சு பாய்.
பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
தெரி கிச்சுவா நீ?
நம்ம வீட்டு கிச்சு குட்டி வந்தான்.
என்னம்மா?
குட்டி கிருஷ்ணர் உள்ள வரார் போல.
ஆமாங்க.
நான் என்ன சொல்றேன், ஈஸியா ஒரு வேலை சொல்லவா?
என்ன?
தெரிய தூக்கி அதுல முக்கி அப்படியே நடக்க வச்சு கூட்டிட்டு வந்துரு.
அவன் மனாரியா உள்ள ஃபுல்லா சுத்துவான். எதுக்கு தேவையே இல்லை இந்த விளையாட்டு.
ஸோ பெரிய கிச்சு வந்து குட்டி கிச்சு உள்ள கூட்டு வந்துட்டு இருக்கீங்க. நல்லா இருக்குடா அந்த அட்டையர் உனக்கு. நீ போட்டிருக்க ஜிப்பா.
Thank you.
Hand painted.
Thank you my costume designer. நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
நான் வந்து பெயிண்டிங், ஹேண்ட் பெயிண்டிங் அப்படியே அவங்க பண்ணி.
ஹேண்ட் பெயிண்டிங் நல்லா இருக்கு.
தம்பி தம்பி நவருப்பா, கிருஷ்ணர் வர்றாரு.
ஏன் அவனோட காலச்சோன்னு வையேன்.
இது சாப்பிட்றது இல்லடா, நவுறா. எனக்கு தெரிஞ்சு இவன் காலில் நம்ம போட்டோம்.
நீ கூட நான் ரெண்டு கிச்சு கூட்டு வரேன்.
நீ போடு. என்ன மேடம்,
என்னடா இது?
என்ன பண்றீங்க?
கிச்சு வைக்கலான்னு பார்த்தேன்.
கிச்சு வைக்கல, கிச்சு கிச்சு முட்டிட்டு இருக்கீங்க. கிச்சுக்கு நல்லா அமைச்சு ஒழுங்கா வைங்க. யாருக்கும் தெரியாம கிச்சுக்கு வச்ச சைடிஸ் இது ஸ்நாக்ஸை மட்டும் தின்றீங்கல்ல. என்ன பண்றீங்க?
குட்டி பாதம்.
குட்டி பாதம்.
அதுக்கான டெரிக்கு போட்டு விடுவோமா? ம்,
டெரிக்கு இல்லை, அது ஃபுல்லா போட்டு டெரிக்கு பக்கத்துலயே ஒரு குட்டி.
சரி போடுவோம்.
நீ போடு, நீ தானே. ஏய் வெய், கையெல்லாம் கழுவிட்டு வந்தா வெய் ஒழுங்கா ஒழுங்கா.
எனக்கு உள்ள வேலை இருக்கு, அதனால நீங்க வச்சு முடிங்க, நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
ஏதோ ஒரு பிட்ட போட்டு தப்பிச்சிட்டானே.
சரி அதில் ஏறி நடடா வாடா தம்பி. ஏய் தெரி
பையா பையா.
மேலே போ.
குட்டி கிருஷ்ணர் எப்போ வர போறாரு?
ஏய் இப்போ வச்சு இதுதான்
ஆ, இங்கேயே ரெண்டு இது வைக்க போறோம்.
கிருஷ்ணர்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தம்பிக்கு மண்ணில் புரள்றதுன்னா ரொம்ப ஜாலி. அச்சோ அச்சோ.
போதும்.
பாசம் கிருஷ்ணர்.
இது வந்து வாஷிங் திரும்ப டக்குன்னு போதும்.
என்ன மூஞ்சி அது?
ஒன்று புரியலையா? கால் ஐக்க ஆயிடுச்சா? கீழே இறங்க மாட்டான்.
ஓ, ரொம்ப சுத்தக்கார தான்.
இறங்குடானா
கால் கழுவி விடுங்க.
கழுவி விட்டு தான் இறங்கணும். சரி சரி சரி, கழுவி விட்டு வரேன்னா பாவம் கூப்பிட்டு போய்.
எப்படி ஒட்டிட்டு இருக்கு பாருது.
அவன் என்ன ஏன்டா இவனை போட்டு சேர்த்து வச்சு சாவடி, நான் பாட்டுன்னு சிவனே தானே சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி வந்துட்டேன். சரி சரி சரி.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
அக்கா வாங்க, கிருஷ்ண ஜெயந்தி சாமி கும்பிடணும்.
இந்த கிருஷ்ணசாமி வாழ்த்துக்கள். இந்த வீட்டுல எந்த நாயும் மதிக்கலாம், இந்த நாயாவது மதிக்கல. நீ எல்லாம் ஒரு தம்பி.
வாங்க வாங்க. ஐயோ அவனை விட்டு வராதீங்க, அவனை கூட்டு வாங்க.
ஏய், இந்த கால் வச்சது யாரு? இவனா நீங்களா?
அவன் தான் அவன் தான். தெரிய வா, உள்ள வா, தெரிய உள்ள போ.
உள்ள போ, இங்க வா.
போ, கரெக்டாக வராம.
நல்லா இருக்கு. இப்படிதான் வருவாங்களா? உள்ள கால் வச்சு சூப்பரா இருக்குடா, நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கா? சூப்பரா. வாங்க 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 வாங்க. நீட்டாக இல்லையா? கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி போயிட்டுருக்கு.
தம்பி, இந்த மாதிரிலாம் நகைச்சுவை
நீ பொத்திட்டு உட்கார்ற.
வந்தா வாங்கன்னு சொல்றதோட நிறுத்திக்கங்க.
சரிக்கா உட்காருங்க.
அதெல்லாம் காஸ்டியூம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? அதான் எடு, என்ன எப்படி இருக்கு?
கொண்டா இங்க கொண்டா. என்னடா என் தம்பி மாப்பிள்ளை மாதிரி இருக்கான்.
ஏய்
இது ஃபுல் அவுட்ஃபிட் அப்படியே காட்டுறேன்.
ஃபுல் அவுட்ஃபிட்.
ஏதோ ஒரு கொடியில சுடிதாரு காஞ்சிருக்கு.
ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
எந்த அப்பார்ட்மெண்ட்ல எந்த ஆன்ட்டியோட சுடிதாரு? உண்மையை சொல்லு.
இது
இது என்ன இதெல்லாம் சொல்லு.
நான் ராதே மாதிரி இருக்கேனா?
என்னடா
ராதே மாதிரி.
கிராதை மாதிரி இருக்கு போய். டார்லிங் தம்பி, என்னடா அது என்ன கான்செப்ட் அது?
இது இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பெயிண்டிங். இது
பெயிண்டிங்
இது ஆக்சுவலா ஹேண்ட் பெயிண்டிங். ஒரு பொண்ணு ஹேண்ட் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கா.
ஹேண்ட் பெயிண்டிங். ஆமாம், அந்த பாப்பா வந்து அழகாக எனக்காகவே சூப்பராக
அவ்வளவு அழகா பண்ண தெரிஞ்சது பொண்ணுக்கு யாருக்கு கொடுக்குறேன்னு தெரியல.
யாருக்கு பண்ணணும்னு தெரியல.
எனக்கு இந்த மாதிரி நீ வந்து வரைஞ்சி கொடுத்தல. அதே மாதிரி எங்கள் அக்காவுக்கும் பிங்க் கலர் நைட்டியில் என்ன
உங்களுக்கு ஃபேப்ரிக் பெயிண்டிங் தானே நான் பண்ணுவேன், நான் பண்ணி தரேன்க்கா. மாமா போட்டோ எங்க
இல்ல இல்ல, அந்த பிள்ளைய பண்ணிக்க. மாமா போட்டோல வச்சு என் மாமா என் கூடவே இருக்கணும்டா.
மாமா கூடவே இருக்கணும்.
ஆமா,
சரி, மாமா அதில் வந்து ஜட்டி போட்டுருக்கணுமா இல்லை கோமணம் கட்டி?
மாமாக்கு தான் அந்த பழக்கம் இல்லைன்னு எத்தனை நாள் சொல்லிட்டு நீயும் மாங்கா பாவம் ஏன்டா எல்லா வீடியோலையும் அவங்களும் தெரியும் அதனால.
ஐயோ சரி ஓகே,
இப்ப எனக்கா ஃபங்க்ஷனுக்குனால லேடி கெட்டப்ல வந்தீங்களா?
இல்லடா, நீ தான் ஏதோ கிருஷ்ண ஜெயந்தி, எனக்கு எப்படி வரணும்னா தெரியாது உண்மையிலேயே.
லேடி கேட்டா பாரு.
நல்ல வேளை நைட்டில வராத வரைக்கும் நல்லது.
இல்ல இல்ல, நான் பிளான் பண்ணேன்.
ஆ
அதோட ஆளுகளும் இருப்பாங்க நைட்டியோட கிருத்தி அப்படின்னா ஆத்தேன்னு ஓடிடுவாங்க. அதனால கொஞ்சம் டீசெண்டா வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் டீசெண்டா, நானும் இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்தது இல்ல.
பரவாயில்ல, போடுசியா போடு போடுவோம்.
வாங்க வாங்க, இங்க உள்ள வாங்க, வந்து பிரசாதம் எல்லாம்
மெயினா பாக்குறதுக்காக தான் வந்தேன்.
ஏய் நீ வந்து பாக்குறதுக்காக வந்தியா இல்லை அங்க இருக்கிற பருப்பெல்லாம்?
பாருங்க. இங்க வாங்க.
இருடா, பிரசாதம் பார்க்க வந்தேன்.
பாரு பாரு.
இரு இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. சாமி கும்பிட்டு அவர் இருக்காரு,
சரி ஒரு நிமிஷம், இதுல எது கிருஷ்ணன்?
இந்த
அவரு
இவங்க கரெக்டா?
அங்க இருக்க எல்லாமே கிருஷ்ணர் தான்.
ஓ, எல்லா
இவர்
எல்லாம் கிருஷ்ணன்
சாமியுமே கிருஷ்ண சாமி.
இவர்
இவருதான். அவரு அவரு
இவர் தான் வெண்ண திருநவரு, வெண்ண திருநர். அதெல்லாம் இந்த கிருஷ்ணன் மட்டும் எவ்வளவு தெனாவிடா படுத்திருக்காரு பத்தியா?
அது ஆளிலை கிருஷ்ணர்.
ஆளிலை கிருஷ்ணர்னா ஆளே இல்லாத கிருஷ்ணரா
அந்த ஆளிலை இருக்கும்ல,
இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல.
ஆளிலைன்னு ஒரு இலை இருக்குக்கா, அந்த இலையில வந்து அவர் படுத்திருந்தாரா?
படுத்திருப்பாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து விளையாட்டு சாமி தானே,
படுத்துக்கிட்டு ஜாலியா.
ஆமா.
ஆமா,
ஒரு மாதிரி செல்ல சாமி. அது மட்டும் எனக்கு தெரியும். நான் சின்ன பிள்ளை அந்த புல்லாங்குழல் வச்சு அந்த வேஷம் போட்டிருக்கேன். கிருஷ்ணர் வந்து
ஓ நீ
ஓஹோ, கிருஷ்ணர் வேஷம்
ஆமா நான் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கியாக்கா?
கரெக்ட்.
ஆஹா.
ஆமா, அந்த போட்டோ கூட எங்க அம்மாட்ட இருக்கு. கிருஷ்ணர் வந்து கோச்சுக்கவே மாட்டாராம், குழந்தைங்களோட குழந்தையா இருப்பாராம், என்ன கேட்டாலும் கொடுப்பாராம், நிறைய பெண்களோட நண்பரா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு
ம் ஆமா. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு ஒரு மாதிரி அந்த காதல் அப்படி சொல்லுவாங்க.
விளையாட்டு குழந்தை.
ஆனா ஆக்சுவலா ரொம்ப கண்ணியமானவன் அவர்.
ஆமா, எப்பா 10 பெண்களுக்கு நடுவில் ஒரு ஆண் இருந்தானாலே அது வந்து கண்ணியத்திற்குரிய
ஆமா ஆமா,
கண்ணியமானவன்.
மனிதன் தான். சோ அதனால 10 பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த கிருஷ்ணன் இல்லையா, அதனாலே அவரை கொண்டாட வேண்டிய நேரம் இது. ஒரு நல்லா இருக்கு
நீ மைண்ட்ல ஏத்திக்க, இதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு.
தம்பி, அமைதியாடுறான், ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும். என்னக்கா இது உனக்கு மட்டுமா இல்ல உன் குடும்பத்துக்கு?
ஆமா, கொடுத்தது லட்டு ஒண்ணு, அதிரசம் ஒண்ணு, சீண்டா. இதெல்லாம் என்னைக்கு நான் கட்டிக்கிறது?
என்னது அது?
ஏய் என்ன ஏன் நீ தானே எடுத்துட்டு வந்த, பார்க்க முடியா?
என்னன்னு பார்த்தேக்கா.
கிச்சன்ல வந்ததுக்கு இந்த அதிரசம் ஒண்ணு.
அடி பாவி,
என்னடா இதெல்லாம் பார்த்தா மாமனுக்கு மரியாதை. ஏய் எல்லாம் சரி, என்னடா அதெல்லாம் ஒரு பலாத்தை கொடுத்துட்டு 15 பேர் பங்கு வர்றீங்க.
இதெல்லாம் பங்கு கொடு, கொடுத்து
இது பாரு மாமா இதெல்லாம் இந்த மரியாதை இல்லாம நினைப்பாரு.
என்ன மரியாதை இல்லாம?
இல்ல என்ன தட்டு இரு, அதை நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
இருங்க ஓரமா விழப்போகுதுக்கா.
அக்கா அந்த ஒரு முறுக்கு மட்டும் கூட.
இல்லப்பா தம்பி.
டெம்ட் ஆகுது.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
ஆனா ஒண்ணுடா, நீங்களாம் யாரையும் கெஸ்டா கூப்பிடாதீங்கடா.
அக்கா
கூப்பிட்டு வச்சு பிரசாதங்கிற பேர்ல குடும்பமா நீங்களே திங்கிறீங்க. ஒரு லட்டு இதுல மாமாக்கு லட்டே இல்ல, ஒரு அதிர்ஷ்டம் எப்படி மாமாக்கு பத்தும்?
நீங்க ரெண்டு பேரும் தான் ஓர் உயிர் ஈருடல் ஆச்சு. பிரிச்சு
அவன் வேற நான் வேற, எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்ல.
இது எல்லாம் வந்து யார் பண்ணது தெரியுமா?
கண்டிப்பா ஏதோ நல்ல கடையில வாங்கிருக்கீங்க. இதெல்லாம் வந்து கடையில வாங்கினது கன்றாவி ஊருக்கே தெரியும். ஆக நீங்க பதார்த்தம் செய்யல.
கஷ்டப்படக்கூடாது. இது எல்லாத்தையும் உட்காந்து தனித்தனியா பண்ணிட்டு இருக்க முடியல. சீடையெல்லாம் வேற சின்ன அணுகுண்டு எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன். சின்ன அணுகுண்டு வெடிக்கும்ல. அதனால என்னன்னா ஒரு ஒரு கடையிலயும் கிருஷ்ண ஜெயந்தி பாக்ஸ்னு ஒண்ணு போட்டுடுறாங்க. அதுலயே வெண்ணெய், அதிரசம், அச்சு.
என்னக்கா உன்னை பேசினே இருக்கும்போது வெண்ண இருந்து.
இல்ல இல்ல
தம்பி அப்புறம் அக்காவை மரியாதை இல்லாம நடத்துறீங்க.
இல்ல இல்ல, பாட்டர் பாட்டர்
அக்கா
அது பேரு கிருஷ்ண ஜெயந்தி. நான் கிருஷ்ண ஜெயந்தி எதுக்கு உன் வீட்டுக்கு வந்தேன்? ஏதாவது நல்லது போல இதுக்கு நான் வீட்டுல இருந்து டப்பா வாங்கி
அக்கா இது எப்படின்னா
கொடு கொடு, கொடுத்துட்டு கிளம்புக்கா, கொடுத்துட்டு கிளம்புக்கா.
இல்ல இல்ல இல்ல.
அக்கா, அதான் வந்து இந்துக்கள் பண்டிகை வரும்போதெல்லாம் நீ எங்க வீட்டை தேடி வரதும், பிரியாணி தேடுற பிரியாணிக்காகவே நாங்கள் ரம்ஜான் ஆனோடனே உன் வீட்டை தேடி வரதும் வருஷா வருஷம் பழக்கமாயிடுச்சு.
ஆமாடா ஆமாடா.
இப்போ உள்ள திருச்சி வீடு அட்ரஸும் குடிச்சிட்டேன்.
ஏய் ஒரே ஒரு கிறிஸ்டின் ஃப்ரெண்டை மட்டும் நம்ம இந்த அபார்ட்மெண்ட்ல வச்சே ஆகணும்டா.
அங்க போயிட வேணுமே.
ஆமாக்கா, யாரு?
ஏன்னா
கேக்கு கேக்கு
பிளம் கேக் இவங்க
சூசனு, ஜாக்கு அதெல்லாம் இருக்காங்க.
ம்
நம்ம
ஜாக் அண்ணா இருக்காரு.
இருக்காங்க இருக்காங்க.
ஜாக் இருக்கான். அதனால நம்ம அங்கேயும் போய் சாப்பிடுறோம்.
ஜேக்கண்ண.
ஓ கர்த்தரே.
ஆமா, இல்லைன்னா கூட அக்கா இருக்காங்க.
ஜாக் அண்ணா சூசனக்காலாம் பிளம் கேக் கொடுப்போம்.
மதங்கெல்லாம் மதம் பிடிக்கிறதெல்லாம் யானையோட இருக்கட்டும்டா, நமக்கு பிடிக்க கூடாதுடா.
இப்ப அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
ரைட்டு. என்னக்கா நீ எதுக்கு இதெல்லாம் சொன்ன?
இந்த 4 முறுக்குக்கு தான்.
அக்கா அடிச்சிரு.
ஏய் கடிச்சிட்டேன் போயிடாண்டு.
அக்கா அக்கா சரியா,
குழந்தைக்கா பாத்துட்டு இருக்கு.
ஏய் இவனை தூக்கி உள்ள போங்கடி எல்லாம்.
அந்த குழந்தைக்காவது கொடுங்கக்கா.
அந்த லட்டுல கொஞ்சோண்டு பிச்சு கொடுக்கா.
ஓ இந்தா டெரி, நீ என் புள்ள மாதிரி
கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல்ல அவனுக்கு கொடுங்கக்கா. எச்ச துப்புனியா கொஞ்ச நேரம் யோசிக்கிறான்.
யோசிக்கிறேன். இவன் நாயா நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்தா மடியில இருக்க எடுத்துக்க போ. பெத்த பிள்ளையா நினைச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி ஓகே.
அவன் யோசிக்கிறான்.
அப்புறம் ஏன் புள்ள உன் புள்ள மாதிரி நாங்க எடுத்து வர என்ன இப்ப
நான் அதுக்கு சொல்லலை, உங்க வீட்டுக்கு யாரையும் கூப்பிடாதீங்க, பர்சனலா சொல்றேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஏன் ஏன்
நீங்களே திங்கிறீங்க.
ஏன்
சரத் வீட்டுக்கு யாரும் வராதீங்க.
ஏன் ஏன் ஏன்?
ஏன்னா ஒரு இது நடந்ததுக்கு தான் தான் தர்றேங்கிறாங்க.
என்ன நடந்துச்சுன்னு வர வேணாங்கிறீங்க இப்ப?
இந்த ஒரு தட்டுல 4 பேர் பங்கு கேட்கறாங்க. இவன் வேற இவனை கொடுக்கலாம். நீங்க கமெண்ட்ல வாயிலா ஜீவனை கொடுக்காம திங்கிறீங்க. நீங்க எல்லாம் ஒரு ஜென்மமா? உங்க வீட்டுல உன்னை எப்படிதான் வளர்த்தாங்களா? உங்களுக்கு ஒரு இலவும் தெரியாது இவனை பத்தி.
இல்ல இல்ல,
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
டாய் வேணா டாக்ஸுக்கு வந்துட்டு லட்டு கொடுக்க கூடாதுன்னு 10 பேர் கமெண்ட் போடுவாங்க.
டாகு தான் கொடுக்க கூடாது, இது டாகே இல்லையே.
எது
ஏய் நேரா சாமிக்கே வாங்கி திங்கிறியாடா?
வாங்கி திங்கல, திருடி
அக்கா அக்கா இல்லக்கா. ஏய் சீடை எப்படி இருக்குன்னு பார்த்தேன். நல்லா இருக்கு.
வீட
அக்கா நல்லா இருக்கா சீடை? இது என்னது?
சீடை அதுதான்.
அப்ப இது
அது ஏதோ பேருடா தெரியல.
ரெண்டு மக்களே, எனக்கு ரெண்டுத்துல ஏதாவது சொல்லுங்க.
ஏன் அதோட பேர் எனக்கு தெரியல. ஆனா அதுவும் ஒரு ஸ்வீட்.
இது பேர் என்னது? இது பேர் என்னது?
இது ஸ்வீட் சீடை, அது கார சீடைன்னு நினைக்கிறேன்டா.
இதுக்கு பேரு சீடை, இதுக்கு பேரு சீடை.
ஓகே, இது
கூறிக்கிட்டு இருக்க?
நல்லா இருக்கு. ஓட்டை வடை, அந்த தட்டை வடை அது இல்லைப்பா.
ஓட்ட வடையா?
இது எங்கள் ஊரில் இது வந்து காஞ்சிபுரத்துலலாம் ஓட்டை வடைன்னு சொல்லுவோம்.
தட்டை அது. அதுல ஓட்டையே இல்லையேடா.
ஏதோ ஒன்று ஓட்டை.
உடஞ்ச வடை கூட சொல்றா.
இப்போ ஓட்டையில் அவ்வளோதானே இரு, நானே போட்டுக்கிறேன். சும்மா இது ஒரு கணக்குன்னு எடுத்துன்னு வந்து பத்தியா உடஞ்சிச்சு.
அது ஓட்ட வடை இல்ல, உடஞ்ச வடை.
வாங்க தரணும்.
நான் என்ன பண்ணுறது? ஓகே, எனிவே மக்களே, கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப சிறப்பாக அருமையாக முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்தாங்க. ஏய் தட்டை வடையை வச்சுக்கிட்டு அதாவது எங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்த நிசாக்காவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அடுத்த தடவை கூப்பிட்டா வராத, அடுத்த தடவை கூப்பிட்டா வராத.
இன்னும் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுருங்க அவங்க எல்லாம்.
இருக்கிற எல்லா பலகாரமும் காலிங்க ஃபுல்லா. அதிர்ஷ்டம் வேற அக்கா, சும்மா நீ வேற கம்முனுக்கா எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். அதனால வந்து ரொம்ப சிறப்பாக. ஆனால் நான் சொன்னது சும்மா சொன்னேன், ஜஸ்ட் ஃபார் ஜோக். எப்பவுமே வந்து நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றீங்க இல்லை இந்த மாதிரி ஏதாவது வந்து ஃபங்க்ஷன் வருதுன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாரையும் கூப்பிடுங்க. எங்கள் பக்கத்தில் வேறு யாரும் இல்லை, நிசாக்கா மட்டும்தான் இருக்கு இருக்கு இருக்கு.
இல்ல இல்ல, கேமரா இங்க இருக்கு, இந்த பக்கம் காமிச்சிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, அதான் தெரியுது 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 இருக்கு. அதனால வந்து உடனே கூப்பிட்டோம். இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஆக்சுவலா எல்லார் வீட்லயுமே சாமி கும்பிடுறதுனால வந்துட்டு எல்லாராலையும் டக்குன்னு வர முடியல.
ஆமாம்,
முடி பிடிச்சிருக்காங்க, விடுங்க.
ஆ ஓகே, வருவாங்க வருவாங்க.
நம்ம இதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
ஆனா ஆனா அவங்களாம் வந்தா அவங்களுக்கு கொடுக்க பலகாரம்லாம் இங்க இல்லை தெரியுங்களா?
ஆமால,
ஆமா, அது எல்லாம் இப்பவே
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ இத இது பண்ண பால் பாக்கெட் இருக்கு.
கண்டினியூ.
ஆமா, ப்ரமோஷன் பண்ண பால் பாக்கெட் இருக்கு.
ஓகே ஓகே. ம்.
எல்லாத்துக்கும் பாலை காய்ச்சி ஊத்தி விட்டுற வேண்டியதுதான்.
பாலாச்சி ஊற்றுவோமா?
மலாப்பழ குடும்பத்துக்கு தான் பாருங்க.
ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் பண்றது வந்து நான் கூட சின்னதுல நினைப்பேன், ஏன் ஒரு நாளைக்கு இவ்வளோ எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு ஏன்
இல்லடா, இந்த அவலு, பாலு, பாயாசம் அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்கல்ல, சுண்டல், பொங்கல்.
ஆ
சுண்டல் பொங்கல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு தான் கொடுப்பாங்க.
இருக்கு.
அப்படியா?
கிருஷ்ண ஜெயந்திக்கு தர மாட்டாங்க.
இல்ல தருவாங்க தருவாங்க, சுண்டல் பொங்கல்லாம் தருவாங்க.
கிருஷ்ண ஜெயந்திக்கு
நான் கோவில்ல வாங்கியிருக்கேன். என்னங்க இரு.
இருக்கு. என்ன சொல்ற? என்ன குடும்பம்டா அது? என்ன மதிக்கல?
ரெண்டு பேருமே கிளம்பி கோயிலுக்கு போங்க.
அக்கா வெளியில லாரி நிக்குது வரியா?
தம்பி லாரி நிக்குதா?
குப்பை லாரி ரெண்டு நிக்குது வரியா? குப்பை பண்ணோம்.
எத்தனை வருஷமான அந்த ஜோக்கு சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஆமா.
சின்னதுல பாட்டி வீட்டுல எல்லாம் பண்ணும்போது ஏன் ஒரு நாள் ஒரு 1 hour ஃபங்க்ஷனுக்காக காலையில இருந்து இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்யறாங்கன்னு நினைப்பேன். ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு
பாட்டி உள்ள குறுக்க வந்து சொல்லிட்டு இது ஏதோ தெரியுது. ஏக்கா ஏக்கா என்னக்கா பண்ற? ஏய் இங்க பாரு,
என்னம்மா அதெல்லாம்
இப்பதான் தெரியுது உன்னையே மாக்கா பண்ண வீட்டுக்கே கூப்பிடுறது இல்லை.
தெரியுதா? டேய் மகாமா,
நாளைக்கு சட்னி குசார் பண்ணிட்டு போங்க.
ஆமா.
காலையில தேங்காய் சட்னி, நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம்.
இது ஜூஸ் ஜூஸ் போடு.
அதுமா
கிருஷ்ணர் என்ன எந்திரிச்சு குளிக்கலாம்.
இது கிருஷ்ணர் இருக்கட்டும். இது என்ன கிருஷ்ணர் கையில எப்படி இது வச்சு
சங்கு
இது என்னது இது?
ஷூட்டிங்ல கத்தியை வச்சு அறுக்கும்போது கை அறுத்துருச்சு.
ரொம்ப பேசிருப்பீங்க, அதனாலதான் கொடுத்துருப்பாங்க.
எடுத்து அப்படி ஆனா நான் பேசின வாய் தானே இருக்கும், எதுவும் கையா எடுத்துக்கிட்டு இருக்கு.
சரி, பேசிட்டு நான் சார்.
சரி ஓகே, பாய் பாய்.
ஏன்னா நம்ம பண்ணும் போதுல ஜஸ்ட் பிரிங்ஸ் ஜாய். வீட்ல எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம செய்யறோமோ இல்லையோ கடையிலயாவது அட்லீஸ்ட் வாங்கி வச்சு அப்படிலாம் சாமி கொண்டு ஒரு மாதிரி பாசிட்டிவா இருக்கு, வைபா இருக்கு.
நல்லா இருக்கு. இனிமே நீங்களும் வீட்டில் இதெல்லாம் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க குடும்பத்தோட. Okay, happy Krishna Jayanthi.
Happy Krishnan Jayanthi மக்களே.
ஏ தேங்காய் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருக்கிறாங்க.
பாய்.